வெண்டைக்காய் மண்டைக்காய். கள்ளந்திரி வந்தா இந்த வெண்டைக்காவை திண்டுக்க. வெண்டைக்காய் பயலுகடா. கள்ளந்திரி, கள்ளந்திரி மீன், மீன் பயலுகடா.
குத்து வச்சுக்கிட்டு பிளட்டி ராஸ்கல், பால்டாயிலா குடிக்கிற, பால்டாயில.
என்ன சொல்றீங்க மச்சான்? எல்லா பக்கம் தான் மீன் பிடிச்சிட்டு இருக்கீங்க.
வயக்காட்டுல அப்படின்னு மீன் கீனெல்லாம் பிடிச்சிட்டு இந்த சொல்லுவாங்க எல்லாரும், இந்த வயக்காட்டு நண்டு, வயக்காட்டு நண்டுன்னுவாங்க.
இந்த பேப்பர்ல அஞ்சு போலீஸ்காரன் பேர் இருக்கு. இவனுங்க தலை கொண்டவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்டா?
இது வந்து நம்ம கள்ளந்திரி நண்டு, மதுரையில கள்ளந்திரி நண்டு. வந்தா இருங்க, உங்களுக்கு நண்டை காட்டுவோம், நண்டு.
ஏய், கை, கை.
ஒரு பெரிய நண்டு இருக்கு.
சும்மா எடுங்க, சும்மா எடுங்க.
நண்டு, நண்டு பயலுகடான்ற மாதிரி இருக்கு. யாருங்க நண்டு?
கையெல்லாம் கடிக்கிறாங்க.
கையெல்லாம் கடிக்கிறாங்க.
இந்த மாதிரி கடிச்சு வச்சுட்டாங்க.
ஆனா பிள்ளைங்க எப்படியோ வெறித்தனமா கொண்டு இதை புடிச்சிட்டாங்க.
கையெல்லாம் கடிச்சிட்டாங்க, கையை பாருங்க.
பாருங்க, இதான் வயக்காட்டு நண்டு. எடுத்து கீழே விடுறேன் பாருங்க.
அண்ணே, கீழெல்லாம்
கீழே விடாதீங்க.
புடிச்சிரும், புடிச்சிரும்.
யார் பிடிப்பாரு? அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு, இரு, அமைதியா இரு. ஏ, பிடிங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கொத்துறாங்க, கொத்துறாங்க, நண்டு பயலுகன்றாங்க இவங்க.
நீ அட்டாக் பண்ண. ஐயோ, நண்டுக்கு நண்டுக்கு சண்டை வைப்போமா?
அட்டாக் பயலுகடான்ற மாதிரி அட்டாக்.
அண்ணே, புடினே, என்னண்ணே புடிப்பேன்ட, என்னண்ணே பண்ற? இவ்வளவு நேரம் ஓடிரும் நானே.
புடிச்சாச்சு.
நண்டை பாருங்க.
உள்ள போடணுமா? இதை வேற, ஐயோ. இது பேரு நண்டு. இதுக்கு இல்ல எண்டு. வெற்றிகரமா நண்டை நம்ம உள்ள போட்டோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கையை காவு வாங்கிட்டாங்க. நண்டு இதுக்குள்ள எண்டு நம்ம போட்டோம். பார்த்தா ரெண்டு பேர் கையை காவு வாங்கிட்டாங்க. சின்ன ஒரு பொடி நண்டு வேற கிடக்கு உள்ள. இதை வந்து நம்ம சின்ன பிள்ளைகளுக்கு சூப்பு வேணா வச்சு கொடுக்கலாம். ஆனால் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு சதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அப்புறம் எங்க இங்கேருந்து தண்ணி கேனை காணோம்.
ஏய், அதை காட்டு.
மீன் இருந்தாங்க.
மீன், மீன், வாட்டர் can, water can எங்க மச்சா?
கொண்டு போயிட்டாங்க.
முடிஞ்சா?
வாட்டர் கேன்ல எல்லாம் சின்ன மீனா இருந்துச்சு. இது நல்லா பெரிய மீனா இருக்கு. பார்த்தீங்கன்னா இதான் இந்த ஓடையில தான் பிடிச்சோம். நம்ம இந்த ஸ்பாட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் போகிற வழியில கள்ளந்திரி கிட்ட இருக்கு. அழகர் கோயில் போகிற வழியில கள்ளந்திரி இருக்கு. இங்கே வந்தா நீங்கள் பெரிய கிறுக்கு. நண்டு பயலுகடா.
சொல்லுங்க.
இது பேர் நண்டு, இதோட எங்க எண்டு.